தியானம் செய்வதற்கு இயலுமாயின் முள்ளந்தண்டை நிமிர்த்தி நேராக தரையில் அல்லது ஒரு ஆசனத்தில் வசதியாக அமர்ந்து கொள்ளுங்கள். முகம், கழுத்து, தோள்கள், கை கால்கள் என உடல் முழுவதையும் ரிலாக்ஸ்டாகவும் தளர்வான நிலையிலும் வைத்திருங்கள். ஆழமாக நாசியினால் மூச்சை உள்ளிழுத்து வாயினால் வெளிவிடுங்கள். இவ்வாறு 2-3 தடவைகள் மூச்சை முழுமையாக உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். மனதை அலர்ட்டாக வைத்துக்கொண்டு இங்கு கூறப்படும் விடயங்களை உங்கள் உணர்வுகளாகவும் அனுபவமாகவும் ஆக்குவதற்கு ஆயத்தமாகுங்கள். இந்த மனித உடலை இயக்கிக் கொண்டிருக்கும் ஆத்ம சக்தியாகிய நான் துவாபர யுகத்திலிருந்து 63 பிறவிகளாக அறியாமையினால் செய்த செயல்களின் விளைவுகளை எனக்குள் காலம் காலமாக வளர்த்து கொண்ட சுபாவங்களை சுமந்து கொண்டு வாழ்கிறேன். இப்பொழுது நான் பரம ஆசான் பரமாத்மா சிவனின் வழிநடத்தலில் என்னை சுத்தப்படுத்தி தூய்மையாக்கிக் கொண்டிருக்கின்றேன். நான் எங்கிருந்தாலும் யாராக இருந்தாலும் என்ன செயல்களை செய்து கொண்டிருந்தாலும் ஒவ்வொரு கணமும் உண்மையான நான் யார், காலக்கடிகாரம் என்ன நேரத்தை இப்பொழுது உணர்த்துகின்றது, என்னை தூய்மைப்படுத்தி உயர்த்தி விடுவதற்காக இப்போது மறைமுகமான முறையில் என் வாழ்க்கையில் வந்திருப்பது யார்? அவர் எவ்வாறானவர்? அவர் எனக்கு என்ன கூறிக்கொண்டிருக்கிறார்? இந்த விழிப்புணர்வுடன் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த விழிப்புணர்வு எனக்குள் எப்போதும் இருக்கின்றதா என்பதை அடிக்கடி என்னை நான் பார்த்து கொள்கிறேன். அந்த பரம ஆசான், பரம தந்தை, பரம குரு சதா சக்தி வாய்ந்த தூய்மையின் ஒளி கிரணங்களின் கீழ் என்னை நிலைநிறுத்தி வைத்திருக்கின்றார். நான் எப்பொழுதும் அவரது நினைவில், அவரது சக்தி வாய்ந்த ஒளி கிரணங்களின் கீழ் இருக்கின்றேனா? என்னிடம் நான் கேட்கிறேன். எனது புத்தி மீண்டும் மீண்டும் உலக உறவுகள், கடமைகள், பொறுப்புகள், விருப்பங்கள், தேவைகள் என உலக உணர்ச்சிகளுக்குள்ளேயே, உலக சிந்தனைகளுக்குள்ளேயே முழுமையாக மூழ்கி கிடக்கின்றதா? என்னை நான் கேட்கின்றேன். நான் என் உலகியல் வாழ்விலிருந்து எவ்வளவு நேரம் என்னை விடுவித்து எனது ஆத்ம ஈடேற்றத்திற்காகவும் உலக ஈடேற்றத்திற்காகவும் நேரத்தை ஒதுக்குகின்றேன் என்று என்னையே நான் கேட்டு பார்க்கிறேன். எனது எண்ணங்கள், நோக்கங்கள், மனோபாவங்கள், பார்வை, வார்த்தைகள், செயல்கள், தொடர்பாடல்கள் என்பவற்றால் ஒவ்வொரு கணமும் எனக்கு ஆன்மீக லாபத்தை உழைத்துக் கொள்கின்றேனா?
அல்லது எனது அறியாமை அலட்சிய சுபாவத்தினால் பாவக்கணக்கில் சேர்த்துக் கொள்கின்றேனா? என்னிடமே நான் கேட்டு பார்க்கிறேன். பாபாவின் முரளியை என் மனக்கண்ணாடியாக்கி என்னை நான் சுத்தப்படுத்துகின்றேன். எனது ஆத்ம சுத்தத்தை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கு ஆத்ம சக்தியாகிய நான் இந்த உடலையும் இந்த உடல் சார்ந்த உலகையும் மறந்து பாபாவின் நினைவில், பாபாவின் உலகில், பாபா கூறும் வார்த்தைகளில் அதிக நேரம் நிலைத்திருப்பதில் அக்கறை கொள்கின்றேன். இந்த சரீரத்தில் வாழும் இந்த வாழ்க்கையில் இந்த சரீரத்தின் 3-4 வயதிலிருந்து என் மனசாட்சி உறுத்தும்படி நான் செய்த செயல்களை நேர்மையான உள்ளத்துடன் பாபாவுக்கு மனம் வருந்தி தெரிவிக்கின்றேன். அந்த நினைவுகள், உணர்வுகள், எண்ணங்களிலிருந்து என்னை முழுமையாக மீட்டெடுக்கின்றேன். சில நேரங்களில் சிறு வயதிலிருந்தே பழக்கப்பட்டதால் நின்று நிதானித்து அந்த செயல்களின் ஆழமான பக்கங்களை சிந்திக்காமல் தொடர்ந்து வந்திருக்கின்றேன் என்று என் தவறுகளை இன்று உணர்கின்றேன். சில நேரங்களில் அறியாமையினால் எனக்குள் நானே பிடிவாதமாக பற்றி பிடித்திருந்த சில மனப்பாங்குகள், சில நடைமுறை வழக்கங்கள், நான் கையாண்ட சில வழிமுறைகள், சில செயற்பாடுகள் என்பவற்றை உணர்கின்றேன். அவற்றினால் ஏற்படுத்தப்பட்ட பாவக்கரைகளை ஆத்ம சக்தியாகிய நான் உணர்கின்றேன். சில நேரங்களில் தெரிந்தும் கூட சுயநல காரணங்களுக்காக நான் செய்த தவறுகளை உணர்கின்றேன்.
அடுத்தவரின் இன்ப துன்பங்களை உணர முடியாத அளவிற்கு என் புத்தி உணர்வற்றிருந்த நிலையை எண்ணி இப்பொழுது மனம் வருந்துகின்றேன். அன்பே உருவான பாபாவின் வழிநடத்தல்களால் மனம் திருந்துகின்றேன். பாபா என் மீது மிகவும் கருணையும் நம்பிக்கையும் வைத்திருக்கின்றார். அடுத்தவர் பேச்சை கேட்டு உயர்விலும் உயர்வான கடவுளை பற்றியும் யதார்த்தமாக சிந்திக்காமல் பல வழிகளில் அவரை நிந்தித்து விட்டேன் என்பதை இப்போது உணர்கின்றேன். இருப்பினும் என்றென்றும் புனிதமான பாபா, நீங்கள் மனித ஆத்மாக்களைப் போலல்லாமல் எந்த தவறுகளையும் பாவங்களையும் உங்கள் மனதில் தக்க வைத்துக் கொள்ளாமல் தொடர்ந்தும் மிகவும் பொறுமையாகவும் கருணை உள்ளத்துடனும் வந்து ஆத்ம சக்தியாகிய எனக்குள் இருக்கும் மாசுக்களை என்னை உணரச் செய்து அவற்றை நீக்கும் வழியை காண்பிக்கிறீர்கள். உங்கள் அன்பையும் மன்னிக்கும் சுபாவத்தையும் கண்டு நானும் அவ்வாறு என்னை மாற்றிக்கொள்ள விரும்புகின்றேன் பாபா. மாறப்போகும் இவ்வுலகின் இன்பங்களில் நாட்டமற்றவராக மனதை பண்படுத்திக் கொள்ளுகின்ற போதுதான் உங்கள் அன்பையும் அக்கறையையும் என்னால் உணர முடிகின்றது பாபா. நான் எத்தனை உறவுகளுக்கு மத்தியில் வாழ்ந்தாலும் என்ன கடமைகளை செய்து கொண்டிருந்தாலும் அனைத்தும் பரமாத்மா சிவனின் திவ்ய ஞானத்தையும் அவரது குணங்களையும் சக்திகளையும் பகிர்ந்தளிப்பதற்கான ஒரு சேவை களமாகவே அவற்றை பார்க்கின்றேன் பாபா. இந்த உணர்வை நான் மறக்கும் போது செயல்களின் தாக்கம் என்னை பாதிக்கின்றது என்பதை நான் உணர்கின்றேன்.
உங்களிடமிருந்து பெற்று எல்லோருக்கும் கொடுக்கின்றேன் என்று எண்ணும் போது மகிழ்ச்சி அடைகின்றேன். உலக ஆத்மாக்களிடமிருந்து எதிர்பார்த்து கிடைக்கவில்லையே என்று ஏங்கும் போது துன்பப்படுகின்றேன். அதனால் அனைத்தையும் சேவையின் களமாக மனதில் கணித்துக் கொள்ளும் போது பாரபட்சமின்றி என்னால் எல்லோருடனும் எல்லையற்ற அன்புடன் பழகிக்கொள்ள முடிகின்றது. இவ்வாறான மேன்மையான ஸ்திதியின் மூலம் எல்லா சூழ்நிலைகளையும் என்னால் வெற்றி கொள்ள முடிகின்றது பாபா. இந்த உயர்ந்த எண்ணங்களுடன் எனது கவனத்தை இப்பொழுது இந்த பௌதீக புலன்களுடன் இணைப்பதாக திசை திருப்புகின்றேன். இவ்வான்மீக உணர்வுகளுடன் செயல்பட ஆரம்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.